நம்ம சிஎஸ்கே கேப்டன் ருத்ராஜ் கெய்க்வாட்டை ஏன் T20 டீமுக்கு செலக்ட் பண்ணல அப்படின்னு கேட்டதுக்கு கம்பீர் அவர்கள் சொன்ன ஒரு காரணம் மிகப்பெரிய ஒரு ஷாக்கை கொடுத்துருக்கு. நாங்கள் ருத்ராஜ் கெய்க்வாட்டை ஒதுக்கலாம் இல்லை, அவரை பதுக்கி வச்சிருக்கோம், அவரை எப்போ யூஸ் பண்ணணுமோ அப்போ நாங்கள் கண்டிப்பாக டீமில் எடுக்க போகிறோன்னு சொல்லிட்டு கௌதம் கம்பீர் அவர்கள் எல்லா முன்னாள் வீரர்களும் எழுப்பிய கேள்விக்கு ஒரு பதில் அளித்துள்ளதாக ஒரு தகவல் கிடைச்சிருக்கு. ஸோ அப்போ வந்து நம்ம ருத்ராஜ் கெய்க்வாட்டை இப்படி சொல்லி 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 நம்மளை ஏமாத்துறாங்களா இல்லை வந்து அவரை ஏமாத்திட்டு இருக்காங்களா அப்படின்றது தெரியல. ஸோ ஏன் அவரை வந்து பதுக்கி வைக்க வேண்டும்? அவர் ஆடுற ஆட்டம் எல்லாருக்குமே தெரியும், அவர் இப்படி தான் ஆடுவார் அப்படின்றதும் தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது அவரை பதுக்கி வைக்கிறதுனால என்ன யூஸ்? அவரை வந்து ஆட வச்சாதானே அவருடைய பர்ஃபார்மன்ஸ்ன்றது இன்னும் எந்த அளவுக்கு அவர் இன்னும் வெறித்தனமான ஆட்டத்தை ஆடுறாரு அப்படின்றது நமக்கு தெரியும். ஆனால் வந்து அதை செய்யாம அவரை பதுக்கி வைக்கிறன்ற பேரில் வந்து எல்லா இடத்துலையுமே மற்ற வீரர்கள் எடுத்து மற்ற வீரர்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ பட்டு ருத்ராஜின் பர்ஃபார்மன்ஸை பார்த்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அவருடைய கேப்டன்சி ஒவ்வொரு இடத்துக்கும் முன்னேறிட்டே இருக்கு. சிஎஸ்கேக்கு கேப்டனாக இருக்காரு, அவருடைய உள்ளூர் போட்டியில் ரஞ்சி ட்ரோஃபியில் மகாராஷ்டிராவுக்கு கேப்டனாக இருக்காரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீசெண்டாக துலீப் ட்ரோஃபியில் கேப்டனாக இருந்தார். இப்போ ஈரான் கோப்பைக்கு அவர் வந்து ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவுக்கு கேப்டனாக இருக்காரு. ஸோ கேப்டன் பதவிகள் வந்து அவருக்கு அதிகமாக வாய்ப்புகள் வழங்கப்பட்டு வந்துட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்தியன் டீம்ல ஏன் அவருக்கு வாய்ப்புகள் வழங்கப்படலைன்னு சொல்லிட்டு நிறைய கேள்விகள் எழுந்த நிலையில் தற்பொழுது கம்பீர் அவர்கள் இப்படி ஒரு விளக்கத்தை வந்து கொடுத்திருக்காரு. கண்டிப்பாக இந்த விளக்கம் ஏற்கக்கூடிய விளக்கமா இருக்கா அப்படின்றது கண்டிப்பாக தெரியாது. ஏன்னா எப்படி பதுக்க வைக்கிறது? ஒரு பவுலரை பதுக்கி வச்சா கூட ஒரு அர்த்தம் இருக்கு. ஸோ ஒரு பேட்ஸ்மேன் ஐபிஎல்லையும் பார்த்துட்டாங்க, T20லையும் பார்த்துட்டாங்க, எல்லா இடத்துலையுமே இவர் இப்படி தான் ஆடுவார் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயத்த அவரை பதுக்கி வைக்கிறதுனால அப்படி என்ன புதுசாக வந்து இவங்க ஒரு இதை வந்து கிரியேட் பண்ண போறாங்க அப்படின்றது தெரியல. ஸோ இந்த வங்கதேச தொடரில் நிறைய யங்ஸ்டர்ஸ் இருக்காங்க, யங்ஸ்டர்ஸ் மட்டும்தான் இருக்காங்க, சீனியர் பிளேயர்ஸ் ஒரு ரெண்டே பேர் தான் இருக்காங்க. ஸோ இந்த சீரியஸ் எப்படி யங்ஸ்டர்ஸ்க்கு அமைய போகுது, வங்கதேசத்தை எப்படி சமாளிக்க போறாங்க? ஸோ எல்லாருமே புதுமுக வீரர்கள் என்றதால் கண்டிப்பாக ஒரு சவால் நிறைந்த T20யாக இருக்க போகுது. ஏன்னா வங்கதேச வீரர்கள் வந்து எக்ஸ்பீரியன்ஸான வீரர்கள், நிறைய பேர் வந்து எக்ஸ்பீரியன்ஸான பவுலர்ஸ் இருக்காங்க, பேட்ஸ்மேன் இருக்காங்க. ஸோ கண்டிப்பாக இது ஒரு சவால் நிறைந்த T20யாக இருக்க போகுது. வங்கதேச அணி இந்திய அணியை என்ன செய்ய போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்ப்போம். இப்போதைக்கு இந்த இந்திய அணியின் ஸ்குவாடில் தான் பல பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. ஸோ இப்படி ஒரு ஸ்குவாட் தேவையா? ஓப்பனிங் பேர் யாருன்றது தெரியாம ஒரு ஸ்குவாடை வந்து அறிவிச்சிருக்காங்க அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. பட் அதில் வந்து ஓப்பனிங் சஞ்சு சாம்சன், அபிஷேக் சர்மா இவங்க தான் ஓப்பனிங் ஆட போறாங்க, அதில் எந்த மாற்றமும் இல்லை. பட் ருத்ராஜ் கெய்க்வாட்டை ஸோ கில்லுக்கு தான் ஜெய்சாலுக்கு தான் முக்கியமான பேட்ஸ்மேன்களுக்கெல்லாம் ஓய்வு கொடுக்கப்பட்டிருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஏன் வந்து ருத்ராஜ் கெய்க்வாட்டுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கக்கூடாது அப்படின்றது எல்லாரும் எதிர்பார்த்தாங்க. ஸோ அப்படி தான் இருந்துச்சு, கண்டிப்பாக அவர் இருப்பாருன்றது. ஆனால் கடைசியாக அந்த ஸ்குவாடை விட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது இந்திய அணியில் மிகப்பெரிய ஒரு குளறுபடிகள் நடந்திருக்கு. அதனால தான் அவரை வந்து எடுக்கவும் இல்லை. அப்படி ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணிட்டு இருந்தும் அவரை வந்து டீமில் எடுக்காதது மிகவும் வருத்தம் அளிக்கிறது. எல்லா ரசிகர்களும் அதிர்ச்சியில் இருக்காங்க. ஓகே மக்களே, தற்பொழுது ருத்ராஜ் கெய்க்வாட் அவர்களை இந்திய அணியின் ஸ்குவாடில் எடுக்காம அவரை வந்து நாங்கள் பதுக்கி வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. அது சரியா தவறா என்பதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் கமெண்ட்ல சொல்லுங்கள்.